ஊழியர் பெறும் சம்பளத்திலிருந்து T D S ஐ திரும்ப பெறுவதற்கு தவறான முறையில் செயல்படுகின்றனர். வருமான வரித்துறை மண்டல ஆணையர் பேட்டி. திருச்சி வில்லியம்ஸ் ரோடில் உள்ள வருமான வரித்துறை ஊழியர் பெறும் சம்பளத்திலிருந்து T D S ஐ திரும்ப பெறுவதற்கு தவறான முறையில் செயல்படுகின்றனர். வருமான வரித்துறை மண்டல ஆணையர் பேட்டி. திருச்சி வில்லியம்ஸ் ரோடில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் சம்பளம் பெறும் ஊழியர்கள் வருமான வரி தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மதுரை மண்டல முதன்மை ஆணையர் வசந்தன், வருமான வரித்துறை அதிகாரிகள் நித்யா, ராஜராஜேஸ்வரி, கருப்புசாமி பாண்டியன் ஆகியோர் பங்கேற்று வருமான வரி செலுத்துவது தொடர்பான ஆலோசனை வழங்கினர். இந்த நிகழ்வில் தபால் துறை, ரயில்வே துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறையை சேர்ந்த சம்பளம் பெறும் ஊழியர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து வருமான வரித்துறை மதுரை மண்டல ஆணையர் வசந்தன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கும் போது அதில் ஒரு பகுதி வரியாக T D S பிடிக்கப்படுகிறது. இதை திரும்ப பெறுவதற்காக சிலர் சட்டப்படி எல்ஐசி பணம் செலுத்துவது போன்றவர்கள் உரிய ஆவணங்கள் கொடுத்து திரும்ப பெறுகின்றனர். எங்களுக்கு வந்த தகவலின் படி டேக்ஸ் ரிவிஷன் செய்கிறவர்கள் T D S ஐ தவறான வழியில் பெறுகின்றனர். இதற்காக ஏற்கனவே பிப்ரவரி மாதம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியுள்ளோம். இதுவரை நான்காயிரம் பரிவர்த்தனைகள் தவறாக நடைபெற்று இருப்பதை கண்டுபிடித்துள்ளோம். அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. எனவே மக்கள் தவறாக பரிவர்த்தனை செய்திருந்தால் வருமான வரித்துறையில் உள்ள நடைமுறையை பயன்படுத்தி ரிட்டன் பைல் பண்ணலாம். அப்படி செலுத்தி விட்டால் அவர்களுக்கு கூடுதல் வரியோ அபராதமோ அல்லது தண்டனை தவிர்க்கப்படலாம். கடந்த ஆண்டு மதுரை மண்டலத்தில இருபது மாவட்டங்களில் ஆறாயிரத்து அறுநூற்று முப்பத்திரண்டு கோடி வசூல் செய்யப்பட்டது. இதில் திரும்பி கொடுத்தது மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தாறு கோடி. மொத்த வசூலில் முப்பத்திரண்டு சதவீதம் திருப்பி செலுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
சட்டம் வந்து Income Tax Act nineteen sixty one அதுபடி எம்ப்ளாயர் எம்ப்ளாயிக்கு சேலரி கொடுக்கும்போது வந்து ஒரு பகுதியை டேக்ஸ் வந்து TDS சொல்லுவாங்க. டிடி கிரெடிட் பண்ணிட்டு அதை எம்ப்ளாயி வந்து income return file பண்ணும். அதில் டேக்ஸ் பிளானிங் படி சில பேர் வந்து சட்டப்படியே அந்த டிடக்ஷன் வச்சிருக்கோம். For example L I C insurance policy கட்டுறது, இந்த மாதிரி கிட்டேச்சுன்னா அதை வந்து டேக்ஸ் வந்து குறைக்கலாம் இன்கம் டேக்ஸ் சட்டப்படி, that's allowed. ஆனால் லாஸ்ட் ஒரு ஒன் இயராக எங்களுக்கு தெரிய வந்து வந்து டேக்ஸ் எவேஷன் பண்ணுறாங்க, ஃப்ராடலண்டாக கிளைம் பண்ணுறாங்க. எம்ப்ளாயர் வந்து income tax டிபார்ட்மெண்ட் வர வேண்டிய டேக்ஸை TDS பிடித்ததை திருப்பி ஃப்ராடலண்டாக சில பேருடைய தூண்டுதலுக்காக கேட்டு அவங்க வந்து ஃப்ராடலண்டாக wrong deductions and exception claim பண்ணி அந்த கவர்மெண்ட் வரக்கூடிய டேக்ஸை ரீஃபண்டாக தவறுதலாக வாங்கிறாங்க. இதனால நாங்கள் ஏற்கனவே பிப்ரவரி மாதம் விழிப்புணர்வு கூட்டம் நடத்தினோம்.
அதுக்கப்புறம் இந்த இன்கம் டிபார்ட்மெண்ட் வந்து சில income tax search action, survey action இதெல்லாம் பண்ணி கண்டுபிடி கண்டுபிடிச்சாங்க. கோடிக்கணக்கான ஃப்ராடுலன்ட் கிளைம் கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் அசசிஸ் தவறுதலாக கிளைம் பண்ணி எங்களுக்கு தெரிய வந்தது. அவங்களுக்கு எல்லாமே வந்து income tax வந்து one forty eight P S notice notice அனுப்பிருக்கோம். முதல்ல வந்து time barring notice assessment year twenty one twenty two, மீதி உள்ள assessment year twenty two twenty three twenty three twenty five twenty two twenty five சீக்கிரத்தில் அனுப்பியிருக்கும். அதனால எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னா, அதுக்கு முன்னாடியே வந்து மக்கள் யாராவது தவறுதலாக கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து income tax ஒரு ப்ரொவிஷன் இருக்கு, அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுங்க. அந்த அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் ஃபைல் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து அடிஷனல் டாக்ஸஸ், இன்ட்ரெஸ்ட், பெனால்ட்டி எதுவும் கிடையாது. இல்லை ஏற்கனவே நாங்கள் இதை எக்ஸ்பிளைன் பண்ணபடி டிபார்ட்மெண்ட் வந்து ஒன் ஃபார்ட்டி எயிட் நோட்டீஸ் அனுப்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அப்டேட் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு வழி கிடையாது. இதனால டிபார்ட்மெண்ட் வந்து ஒன் ஃபார்ட்டி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடியே வாலண்டரியாக வந்து மக்கள் வந்து அப்படி தவறுதலாக கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிடணும். அப்படி அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியாச்சுன்னா extra taxes, interest, penalty, prosecution இதெல்லாம் வராது. அப்படி அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்னா டிபார்ட்மெண்ட் வந்து ஒன் ஃபார்ட்டி நோட்டீஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து டாக்ஸஸ், இன்ட்ரெஸ்ட், பெனால்ட்டி, ப்ராசிக்யூஷன். அதனால நாங்கள் எங்கள் டிபார்ட்மெண்ட் வந்து எங்களுடைய மெக்கானிக்ஸில் வந்து ஒவ்வொரு தவறான ஃப்ராடலன்ட் ரிட்டர்னையும் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி ஆக்ஷன் எடுப்போம். அதனால எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, யாராவது தவறுதலாக வந்து ஃப்ராடலன்ட் கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க எல்லாம் உடனடியாக வந்து வாலண்டரியாக வந்து அப்டேட் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிருக்கோம். அல்லது நாங்கள் ஒவ்வொரு கேஸ்ல வந்து ஒன் ஃபார்ட்டி அதில் வரக்கூடிய டேக்ஸ், இன்ட்ரெஸ்ட், பெனால்ட்டி எல்லாமே வசூல் பண்ணுவோம். ஈவன் ப்ராசிக்யூஷன் ஆல்சோ பாசிபிள். ஸோ அதனால தயவு செய்து யாராவது தூண்டுதல்ல யாராவது தவறுதலா கவர்மெண்ட் வரக்கூடிய டேக்ஸ் வந்து தவறுதலா வந்து டிடக்ஷன்ஸ், எக்ஸம்ஷன் எந்த ஒரு ப்ரூஃப் இல்லாம கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா voluntarily voluntarily they should come forward to file a update return and pay little extra extra tax. Otherwise ஏற்கனவே சொன்னபடி ஒன் ஃபார்ட்டி வந்து additional taxes, interest, penalty, prosecution.
இப்போ அரசு சார்ந்த நிறுவனங்களுக்கு நீங்க வந்து ஒரு சொல்லியிருக்கீங்க.
சார், கடந்த கடந்த
இப்ப தனியார் நிறுவனங்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எப்ப நீங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம் இந்த மாதிரி கொடுக்க இருக்கீங்க?
நாங்கள் வந்து போன வருஷம் எங்க மதுரை மண்டலத்தில் எழுபது அவுட்ரீச் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம், சரிங்களா? அதுல மெஜாரிட்டி வந்து business people and other tax payers. எழுபதுல கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு தான் வந்து government or P S U or such organisations. So அதுவும் நடத்திட்டே இருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் குவார்டர் ஆரம்பிச்சிருக்கு. So after two days maybe start அது
சார், கடந்த ஆண்டு வருமான வரி எவ்வளவு செலுத்தப்பட்டிருக்கு? இந்த வருஷம் எப்படி சார் இருக்கு இது வரைக்கும்?
கடந்த ஆண்டு எங்களுடைய ஃபிகர்ஸ் வந்து மதுரை மதுரை வந்து மதுரை ரீஜன் வந்து நான் சொன்னபடி இருபது டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில்.
இருபது.
அதில் வந்து எங்களுடைய டார்கெட் வந்து three thousand four hundred three thousand nine hundred forty four crores, சரிங்களா? அதில் வந்து எங்களுடைய கிராஸ் கலெக்ஷன் கிராஸ் கலெக்ஷன் வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி. அதில் ரீஃபண்ட் வந்து three five two six point seven crores. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் கிராஸ் கலெக்ஷன்ல ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் ரீஃபண்ட் கொடுத்து மீதி மூவாயிரத்தி நூற்றி ஐந்து கோடி தான் எங்களுடைய net collection. That is the concern, that's main area of concern. அதனால தான் இந்த விழிப்புணர்வு கூட்டத்துக்கு வந்து தவறுதலாக யாரும் ரீஃபண்ட் கிளைம் பண்ண வேண்டாம்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். மேபி இந்த வருஷம் தவறுதலாக ரீஃபண்ட் கிளைம் பண்ணாமல் இருந்தாச்சுன்னா எங்களுடைய கிராஸ் கலெக்ஷன் அதிகமாகும், நெட் ரீஃபண்ட் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நெட் கலெக்ஷன் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்கு. இப்போ நான் ஏற்கனவே ஸ்பீச்சில் சொன்னபடி நாங்கள் வந்து மதுரை ரீஜன் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ண முடியல. நாங்கள் compare to preceding year minus seven point three percent இருக்கு. In fact there is no growth, degrowth. All over India seventeen to eighteen percent நார்மலாக க்ரோத் ரேட் இருக்கு. பட் எங்களுக்கு வந்து unfortunately minus seven point three percent degrowth. So ஒரு காரணம் மேபி ஃப்ராட் ரீஃபண்டாக கூட இருக்கலாம். ஏன்னா இப்ப நிறைய பேர் அப்பீல் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிட்டு இருக்காங்க. மோரோவர் ஒன் ஃபார்ட்டி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கோம். அதனால இந்த ஃப்ராட்மெண்ட் ரீஃபண்ட்லாம் கிளைம் வந்து கம்மியாக இருந்ததுன்னா ரீஃபண்ட் குறைய வாய்ப்பு இருக்கு.
குறைவா.
ஆனால் நெட் கலெக்ஷன் அதிகமாக.
தமிழகம் பாண்டிச்சேரி மொத்தம் டோட்டல் எவ்வளோ சொன்னீங்க சார்?
தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது கோடி டார்கெட்டு. இன்னும் final collection figures இன்னும் Government of India release பண்ணல.
இது கடந்த ஆண்டு, கடந்த நிதி ஆண்டு சார்.
கடந்த நிதியாண்டுடைய ஃபிகர்ஸ் கரெக்டாக இல்லை. பட் அப்ராக்சிமேட்டாக.